ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S, விஜயில் Back to Back 3 serials வந்துட்டு மேரேஜ் ட்ராக் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரொம்பவே பெரிய விஷயம். அதுவும் இல்லாமல் மெயின் லீட்ஸ்க்கு மேரேஜ் அப்படிங்கிறது தான். ஸோ மெயின் லீட்ஸ் மேரேஜ்னாலே டிஆர்பி ஒரு பக்கம் வரும், இன்னொரு பக்கம் ஸ்டோரியுமே ப்ராக்ரஸ் மூவ் ஆகும் அப்படிங்கிறதா. எஸ், என்னென்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட்டாக 7:30க்கு போயிட்டு இருக்க ஆகா கல்யாணம் சீரியல். இதில் அந்த விஜய் அண்ட் பிரபா, ஸோ அவங்களுடைய லவ் வந்து ரிவீல் ஆகுமா, ஸோ மேரேஜ் ஆகுமா அப்படின்ற மாதிரி. ஸோ இன்னொரு பக்கம் வந்துட்டு ஐஸ்வர்யா அண்ட் கௌதம் வச்சும் ட்ராக் வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஸ்பெஷல் எபிசோடுக்குமே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு ஆகா கல்யாணம் சீரியலுடைய ஃபேன் சைட்ல இருந்து. அதே போல் இந்த சீரியல் வந்துட்டு விஜய் அண்ட் பிரபா மேரேஜ் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெலுங்கு வெர்ஷன் வந்துட்டு பேர் ஸ்வாப் ஆகிடும். ஸோ பிரபா கூட கல்யாணம் ஆகாது. ஸோ அவருக்கு வந்துட்டு அந்த பார்த்து வச்ச பொண்ணு கூட தான் கல்யாணம் பண்ணுவாங்க. பட் இங்கே வந்து எப்படி கொண்டு வராங்கன்னு தெரியல. நானுமே தெலுங்கு வெர்ஷன் அப்படி தான் கேள்விப்பட்டேன். ஸோ ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தால் நீங்களுமே கமெண்ட்டில் ரெக்டிஃபை பண்ணுங்க. அதே போல் செகண்ட் சீரியல் வந்துட்டு சின்ன மருமகள், எஸ், அந்த போஸுடைய மேரேஜ். ஸோ அங்கே வந்துட்டு நம்மளோட மெயின் லீட்ஸ் வந்துட்டு மேரேஜ் வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. எஸ், நம்மளுடைய ஹீரோ நவீன். ஸோ அங்கே வந்துட்டு மேரேஜ் ஸ்டாப் ஆகிட்டு அதுக்கப்புறம் இவங்கக்குள்ளேயே அந்த வேலைக்கார பொண்ணு கூட கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க போல. ஸோ அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிற விதமாக அவங்க அம்மா வந்துட்டு ஹீரோயினை பழி வாங்குற மாதிரி வந்து ஸ்டோரி மூவ் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு சின்ன மருமகள் வந்து சந்துரு சாருடைய டேரக்ஷன் நினைக்கிறேன், சாரி ரைட்டிங் நினைக்கிறேன், அழகாகவே தெரியுது அது. ஸோ அதே போல் ஸ்டோரியுமே நல்லா இருக்காது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணி அங்கே ஹீரோயினுடைய தமிழுடைய கேரக்டரில் கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வந்து போல்டாக, அதே போல் அவங்களுடைய ஸ்டடீஸ் ஓரியன்டாக மூவ் பண்ணாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த சீரியலுமே நல்லா மூவ் ஆகும் அப்படிங்கிறத. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அவங்க என்ன பிளான் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது தொடர்ந்து ஃபைனலி எஸ் 10 ஓ கிளாக்ல நீ நான் காதல். ஸோ மேரேஜ், மெயின் லீட்ஸோடைய மேரேஜ். எஸ், நம்மளுடைய அபி அண்ட் ராகவ் அவங்களுடைய மேரேஜ். ஸோ மேரேஜ் வந்து ஸ்டாப் ஆயிருச்சு. ஸோ அந்த இடத்துல பாட்டி வந்துட்டு ராகவ் வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்துறாங்க. ஸோ இவங்க வந்துட்டு ரெண்டு பேருமே வேண்டாம், ஒத்து வராது அப்படின்னு சொல்லல. ஸோ பாட்டி என்ன முடிவு எடுக்க போறாங்க, மேரேஜ் நடக்குமா அப்படிங்கிறத. கண்டிப்பாக மேரேஜ் நடந்துரும். நான் ஆல்ரெடி நீ நான் காதலுமே வந்துட்டு கொஞ்சம் டிஆர்பி டவுனாக இருந்தாங்க. பட் இப்போ பாஸ்ட் ஃபியூ வீக்ஸாகவே ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் தெரியுது. ஸோ இதுக்கப்புறம் மெயின் லீட்ஸ்க்கு மேரேஜ் முடிஞ்சு அவங்களுக்குள்ள லவ் சீன்ஸ்லாம் வந்துச்சு அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நல்லாயிருக்கும். அதே போல் தெலுங்கு வெர்ஷன்லுமே ஆஃப்டர் மேரேஜ் தான் நல்ல ஒரு டிஆர்பி வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வகையில் 10 ஓ கிளாக்ல இவங்க இப்போதைக்கு மேரேஜ் ட்ராக் கொண்டு வந்து இதுக்கப்புறம் மூவ் பண்ணாங்கன்னா கூட ஓரளவுக்கு சஸ்டெயின் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குமே இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த மூணு சீரியலுடைய பேக் டு பேக் மேரேஜ் ட்ராக்ல நீங்கள் எதுக்காக ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.